நமஸ்ரீ ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் சூப்பர் ஸ்டார் டவுன்லோட் தேனி மாவட்டம் மண்ணூத்து கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்ட சமுதாய கூடத்தை ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ மகாராஜன் திறந்து வைத்தார் தொடர்ந்து நான் எம்எல்ஏவாக வந்ததற்கு பிறகுதான் மழை பெய்து ஆற்றில் தண்ணீர் ஓடுகிறது என கலகலப்பாக பேசியது மக்களிடையே சிரிப்பலையை ஏற்படுத்தியது மேலும் அப்பகுதியில் சாலை அமைத்ததும் பேருந்து வரப்போவதாக பேசிய எம்எல்ஏ மகாராஜன் பஸ் விட்டவுடன் ஏரோப்ளைன் வேணும்னு கேட்காதீங்க என கலகலப்பாக பேசினார் இங்க இருக்கிற மரமாட்ட போராமேஜி பாடி கிடச்சில குடிக்கிற தண்ணி இல்லாமல் கிடந்தீங்கள்ல மாராசை வந்து கால் வச்சேன் ஏதா எதாவது குறையிறோமா நாங்கள் ஆட்சிக்கு வந்தாச்சுன்னா என்னென்ன சொன்னோம் மக்களே நீங்கள் கஷ்டப்படாமல் நாலு மணி வரைக்கும் வேலை செய்யுங்க நாலு மணிக்கு மேலே உங்க வாடுக்கு ஓசியா பஸ்ஸில் போய் தேனிக்கு போங்க ஆண்டிவட்டி போங்க உசிலம்பட்டி போங்க ஆள் ஊரம் வீட்டில் சோறாக்கம் வீட்டு போனேன் இப்போ அதே மாதிரி எல்லா இடத்துக்கு போய் வரீங்கல்ல இப்போ இந்த ரோடு போட போகிறோம் இந்த ரோடு போட போறோம் இதில் பஸ்ஸு விட போகிறோம் பஸ் வந்தோடனே எங்கூர் கேரப்பில் போகிறீங்க பசு விட்டு நீங்க நீங்கள் எங்களுக்கு ஏறப்பிதான காலம் மட்டும் போகிறீங்க இல்லை ட்ரைவர்ட்டு கேட்க போறீங்க நமஸ்ரீ குமரன் மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்தில் நீங்களும் ஆகலாம் சூப்பர் ஸ்டார் டவுன்லோட் த எஸ்கேடிஎம் ஜுவல் ஆப் டுடே